என்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம்.
அது என்ன பாவமா சொல்றேன் இருங்க. வெத்தலைக்கு தேவை பாக்கு, உழுவுது பாரு ஃபர்ஸ்ட் நாக்கு, போடா வீட்டுக்கு. அது ஒண்ணும் இல்லடா தங்கம், NAROTA BUNDLE spin போட்டேன், கொடுக்கவே மாட்டேன்ட்டானோடா. கிட்டத்தட்ட 4500 டைமண்ட் போச்சுடா.
நக்கு செத்த பயலே.
டேய் யாரா அவன்?
குத்து கும்மா குத்து நெஞ்சில் என்ன பச்சை குத்து அணைச்சுக்கவா.
நானே எங்க மனசு வருத்தத்துல இருக்க, குத்து குத்துங்கிறானே. டேய் அவனே உன்னை சும்மாவே விட மாட்டானா, நீ வாடா. இப்போ அவனை எப்படி குத்துறான்னு மட்டும் பாரு.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச?
ஓசிக்கல அடிக்கலாம்னு நினைச்சேன். அடி பாவி மவளே. டேய் யாரா அவன்? டேய் தம்பி அவளை போட்டியா? இரு நான் உன்னை வந்து போடுறேன். ரெடி 1 2 3. தம்பி போடா வீட்டுக்கு. எடுத்தாச்சு 3 கில்லு. வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லு. அடுத்து டேய் அந்த லாஸ்ட் பையன் வரான்டா. மாவன செத்தடா நீ.
ধনকে দেখলু তুই ননি সিনা মনকে।